தாராபுரத்தில் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டம் இன்று சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் 3000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் இ.கே. பிரகாஷ் ஆகியோர் உறுப்பினர்கள் கூட்டத்தில் திமுக தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கொளத்துப்பாளையம், சின்னகம்பாளையம் ஆகிய பேரூராட்சிகள் மற்றும் தாராபுரம் ஒன்றியம் சார்பில் திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் திமுக தெற்கு மாவட்டம் சார்பில் தொண்டர்களை உற்சாகப்படுத்தும், தேர்தலில் பணியாற்றிய வெற்றியை தேடி தந்த தொண்டர்களை மகிழ்விக்கும் விதமாக திமுக சார்பில் மாவட்டம் முழுவதும் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்தப்பட்டு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் திருப்பூர் திமுக தெற்கு உட்பட்ட தாராபுரம் ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் எஸ் வி செந்தில்குமார் ஏற்பாட்டில் தனியார் மண்டபத்தில் பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் இலா பத்மநாபன் பேசும்பொழுது, நாடாளுமன்ற தேர்தலில் முழு வேகத்துடன் பணியாற்றிய தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் தாராபுரத்தில் முன்பு நடந்த தேர்தலை காட்டிலும் 8000 வாக்குகள் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வாக்குகளை நாம் வெற்றி பெற்றிருந்தோம். இன்னும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து திமுக தொண்டர்களும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என தெரிவித்தார். செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் பேசுகையில், கடந்த அதிமுக ஆட்சியில் பல்வேறு ஊழல்கள் நடந்துள்ளது. கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் அமைக்கப்பட்டு முத்தூரிலிருந்து மூலனூர், குளத்துப்பாளையம், தாராபுரம் அருகே அது போன்ற வெள்ளக்கோவில், காங்கேயம் ஆகிய பகுதிகளில் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது திமுக ஆட்சியில் நான் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றவுடன் போடப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தை அதிமுகவினர் முறையாக செயல்படுத்தவில்லை. போலி மோட்டார் பொறுத்திருந்தும் பொய்க்கணக்கு எழுதி வந்துள்ளனர். மீண்டும் நமது ஆட்சி வந்துள்ளது. இதனால் எந்த முறைகேடும் இல்லாமல் பழுதடைந்த பழைய மோட்டார்களை மாற்றிவிட்டு புதிய மோட்டார்கள் மற்றும் புதிய குழாய்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் இதற்காக 71 கோடி ரூபாய் நிதி கேட்கப்பட்டுள்ளது. மேலும் தளபதி ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து அதற்கு உடனடியாக நிர்வார்த்தி செய்து தர வேண்டும் என அமைச்சர்களும் ஆணையிட்டுள்ளனர். ஆனால் இலவச வீட்டு மனை பட்டா, முதியோர் உதவித்தொகை மற்றும் மக்களின் எந்த பிரச்சனைக்காக இருந்தாலும் உடனடியாக தீர்வு காணப்படும் திமுக ஆட்சியில் தான் என இவ்வாறு அவர் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் இ.கே. பிரகாஷ், பேரூர் கழக செயலாளர் கே.கே. துரைசாமி, ஒன்றிய குழு துணைத் தலைவர் சசிகுமார், நகரமன்ற தலைவர் பாபு கண்ணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாவதி சரஸ்வதி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சன்பாலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.